ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி நான் வந்து வீடியோ வந்து போட்டு.
ரொம்ப நாள்ல இல்லை, ரொம்ப மாசமாச்சு.
இன்னைக்கு என்ன நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ வார கடைசி ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே வந்து வாங்க போறோம். அனைவருக்கும் வணக்கம், welcome back to our channel Tharunya's lifestyle. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி நான் வந்து வீடியோ வந்து போட்டு, எஸ் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு ஆக்சுவலி.
ரொம்ப நாள்ல இல்லை, ரொம்ப மாசமாச்சு.
இந்த மாதிரி நான் வந்து ஆ மாசம் ஆயிடுச்சு.
வருஷம்லாம் இல்லை, மாசம்தான்.
ஸோ வந்து மாசம் ஆயிடுச்சு இல்லை,
யார் மாசமானது?
வேற தேவையில்லாத கண்டென்ட்.
மாசம் ஆகுது இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோ போட்டே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ வார கடைசி ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. இது ஒன்றும் ஃப்ரிட்ஜ் டூர் இல்லை, பட் இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வந்து சில ஐட்டங்கள்லாம் வந்து இல்லை. தக்காளி வந்து சுத்தமாக இல்லை. இங்கே பாருங்க, தக்காளி கம்மியாயிடுச்சு. கேரட் வந்து கொஞ்சம் தான் இருக்கு. நான் டெய்லி இப்போ வந்து சாலட் சாப்பிட்றேன். ஸோ ஆனால் கேரட் இருக்கு. கத்திரிக்காய் மட்டும் அப்படியே இருக்கு. ஏன் அப்படின்னா என் வீட்டுக்கார கத்திரிக்காய் வந்து அவருக்கு பிடிக்காது.
ஓஹோ.
ஏன்னா போன வாரம்லாம் புளிக்குழம்பு பண்ணவே இல்லை. எனக்கு வந்து கத்திரிக்காய் வந்து கத்திரிக்காய் மட்டும் சாப்பிட்றதுக்குலாம் அவ்வளோவா வந்து பிடிக்காது. இந்த முருக்காவோட சேர்த்து அந்த புளிக்குழம்புல சாப்பிட தான் வந்து பிடிக்கும். அதனால அது மட்டும் அப்படியே இருக்கு. ஸோ இந்த வாரம் வந்து கத்திரிக்காய் நம்ம வாங்க போறது இல்லை. மற்றபடி எல்லா ஐட்டம் வந்து காலியா இருக்கு. இந்த இந்த பாக்ஸில் வந்து நான் கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து வாங்கி வச்சிருப்பேன். ஸோ கருவேப்பிலையும் கொஞ்சம் தான் இருக்கு, கொத்தமல்லி கொஞ்சம் தான் இருக்கு, பச்சை மிளகா ஓரளவுக்கு இருக்கு. பச்சை மிளகா வந்து இந்த வாட்டி காம்பை கிள்ளிட்டு தாங்க நான் ஸ்டோர் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் காம்புல வந்து இந்த இது மாதிரி இந்த மாய்ஸ்சரைசர் வந்து இறங்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து என்னோட ஃப்ரிட்ஜோட நிலைமை. ஸோ அதனால எல்லாமே வந்து காலியாயிடுச்சு. வெங்காயமும் வந்து கொஞ்சம் தான் இருக்கு. பூண்டு சுத்தமாக இல்லை. ஸோ எல்லாமே வந்து வாங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்னா, இங்கே வந்து டன் டன் இங்கே வந்து மீல் பிளானர் இருக்கு. இதை மாதிரி நம்ம வந்து மீல் பிளான் வந்து ஃபர்ஸ்ட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, லஞ்சுக்கான மீல் பிளான்ஸ் வந்து முதல் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து மேக்ஸிமம் ஈஸியாக பண்ற மாதிரி தான் வச்சுக்குவேன். ஏன்னா சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு நான் கிளாஸுக்கு வேற போகணும். அதனால டைம் கரெக்டாக இருக்கணும்னால இப்போ நம்ம வந்து லஞ்சுக்கு பண்ணிடலாம். ஸோ மொதல் வந்து டியூஸ்டே டியூஸ்டேவும் ஃப்ரைடேவும் சாம்பார் ஆஸ் யூஷுவல். ஸோ சாம்பார், இங்கேயும் வந்து சாம்பார். ஸோ சாம்பார் என்ன சாம்பார் பண்ணலாம்?
எழுதப்படாத நியதி, செவ்வாய்க்கிழமையும் வியா வெள்ளிக்கிழமையும் சாம்பார் தான் வைக்கணும்.
ஆமா, சாம்பார் தான் வைக்கணும் அப்படின்னு வந்து நியதி. ஸோ என்ன சாம்பார் வைக்க போறோம் அப்படிங்கிறத இப்போ மேட்டர். ஸோ நான் வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ஆல்ரெடி கத்திரிக்காய் வந்து இருக்கனால கத்திரிக்காய் முருங்கை போட்டு இங்க புளிக்குழம்பு வச்சுக்கலாம். ஸோ டியூஸ்டே வந்து நம்ம என்ன சாம்பார் வைக்கலாம் அப்படின்னா, முள்ளங்கி முள்ளங்கி போட்டு வந்து சாம்பார் வைக்கலாம். ஏன்னா எங்களுக்கு வந்து குழம்பு நிறைய சாம்பார்ல காய் வந்து வந்துட்டே இருந்தா என் வீட்டுக்காருக்கு வந்து பிடிக்காது. ப்ளஸ் அதுக்கு வந்து தொட்டுக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணலாம். ஓகே ஓகே ஸோ முள்ளங்கி சாம்பார், கேரட் பொரியல். அப்போ நாம வந்து கேரட் ஆல்ரெடி கொஞ்சம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கு. இங்க வந்து என்ன சாம்பார் பண்ணலாம் அப்படின்னா முருங்கை சாம்பார்.
சாம்பார்ல இவ்வளோ வகைகள் இருக்கா?
எஸ், ஸோ முருங்கை சாம்பார் ப்ளஸ் என்ன பொரியல் பண்ணலாம் நம்ம அதை யோசிப்போம்.
ம்.
இப்போ வெனஸ்டே வந்து என்ன பண்ணலாம்னா, வெனஸ்டே வெனஸ்டே வந்து ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வெனஸ்டே வந்து என்ன வெரைட்டி ரைஸ் பண்ணலாம் அப்படின்னா lemon rice with cauliflower fry. Spelling ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
வெக்கமா இல்ல?
ஸோ காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தேர்ஸ்டே தேர்ஸ்டே வந்து ஆஸ் யூஷுவல் ஏதாவது பயர் குழம்பு வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த தாட்டி வந்து என்ன பயிர் பண்ணலாம் அப்படின்னா வெள்ளை கொண்ட கடலை. வெள்ளை கொண்ட கடலை ஸோ வெள்ளை கொண்ட கடலை முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு பண்ண போறோம். இது ஆல்ரெடி வந்து புளிக்குழம்பு மாதிரி பண்றதுனால அதோட பொரியல் வந்து கொஞ்சம் மைல்டா இருக்க மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம். பொரியல் தாங்க கொஞ்சம் தான் டவுட்டா இருக்கு. ஸோ சாட்டர்டே வந்து தட்டாம்பயிறு
பாடம் நடத்துகிற மாதிரி எடுத்துக்கிருக்கு.
வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா ரொம்ப பேசுற.
தட்டாம்பயிறு குழம்பு வந்து பண்ணுவோம். ஆஹ் இப்போதைக்கு வந்து பொரியல் தான் எனக்கு டவுட்டா இருக்கு. ஓகே, இதுல வந்து தட்டாம்பயிறு குழம்பும் பீன்ஸ் பொரியல். ஆனா ஆக்சுவலி எனக்கு பீன்ஸே பிடிக்காது, அதான் முக்கியம். ஓகே, இப்போ எல்லாமே வந்து நான் பிளான் பண்ணிட்டேன். ஸோ இடையில கொஞ்சம் கன்ஃபியூஸாக அந்த பொரியலுக்கு. ஸோ மண்டே வந்து தோசையும் வேர்க்கடலை சட்னியும் வந்து பண்ணலான் இருக்கேன். மதியத்துக்கு வந்து ரசமும் கொள்ளு பொரியல் வந்து பண்ண போறேன். டியூஸ்டே வந்து மில்லட்ல பொங்கல் பண்ணிட்டு முள்ளங்கி சாம்பாரும் அதுக்கப்புறம் கேரட் பொரியல். நெக்ஸ்ட் வெனஸ்டே வந்து தோசை தக்காளி சட்னி, மதியத்துக்கு வந்து லெமன் ரைஸும் காலிஃப்ளவர் ஃப்ரையும். தேர்ஸ்டே வந்து பூரி பூரி வந்து I try அப்படின்னு போட்டிருக்கேன். எனக்கு டைம் இருந்தால் அது பூரி பண்ணலாம்,
அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
இல்லை அப்படின்னா அன்னைக்கு வேற ஏதாவது தான் பண்ண முடியும்.
என்ன கேட்க போனால் எல்லாத்துலேயுமே ஐ ட்ரைன்னு போட்டுடலாம்.
ஸோ மதியத்துக்கு வந்து வெள்ளை கொண்ட கடலையும் சரி ஏதாவது வந்து கூட்டு பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் ஏதாவது கூட்டு பண்ணுவோம். அடுத்து ஃப்ரைடே வந்து உப்புமா, காலைல வந்து முருங்கக்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல். அடுத்து சாட்டர்டே வந்து தோசை, தட்டாம்பயிறு, புல புடலங்காய் கூட்டு. இல்லை டின்னர் வந்து நான் ஏன் போடாமல் இருக்கேன் அப்படின்னா மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் டின்னர் வந்து நைட்டு தோசையாக தான் இருக்கும். ஏன்னா அது மேண்டரி டைம் இருக்காது, ஒர்க் முடிச்சுட்டு வரனால சிம்பிளாக இருக்கனால வீட்டு வேலையும் இருக்கனால அதை முடிச்சுட்டு தோசை ஊற்ற தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து நான் ஏன் மென்ஷன் பண்ணல அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல்லேயே வந்து லஞ்சும் ஸ்நாக்ஸும் வந்து கொடுத்துருவாங்க. காலையில் பத்து மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸு, மதியம் வந்து லஞ்சு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து தான் வந்து பாப்பா வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நாங்கள் தான் வந்து ஸ்நாக்ஸ் கொடுப்போம். ஒன்று வந்து பணியாரம் வந்து வாங்கி கொடுப்போம். இங்கே பக்கத்தில் வந்து பணியாரம் சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும். ஸோ ஒன்று பணியாரம் இல்லைன்னா வந்து ஃப்ரூட்ஸு. ஏன்னா ஏதாவது பயர் நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த பயர் வந்து நான் கொடுப்பேன். அது ஒரு சில நேரம் சாப்பிட்றாங்க, ஒரு சில நேரம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அது எப்படி சாப்பிட வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் ஸ்கூல்ல வந்து மெனு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். காலைல பத்து மணிக்கு வந்து சூப் இருக்கும், மதியம் எல்லாமே.
வாயில தான் சாப்பிட வைக்கணும்.
செருப்பு பிஞ்சு போகும்.
ஓகே, ஸோ இதுதான் இப்போ இதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இப்போ வந்து காய்கறி லிஸ்ட் வந்து எடுக்க போறோம். லிஸ்ட்டு எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ மார்க்கெட்டுக்கு வந்து போக போறோம். வாங்க லிஸ்ட் எடுக்கலாம்.
ஸோ இங்கே வந்து நான் எல்லா லிஸ்ட்டுமே வந்து எழுதிட்டேன். ஸோ எழுத்து கொஞ்சம் கேவலமாக இருக்கும், ப்ளீஸ் அதை வந்து கண்டுக்காதீங்க.
என்ன எழவி அது?
எல்லா காயும் வாங்கணும். இதில் தேங்காவும் நான் வந்து மென்ஷன் பண்ணணும். ஒரே ஒரு தேங்காய் மட்டும் நான் மென்ஷன் பண்ணிவிட்டு என்னென்ன வாங்குறோம், இன்றைக்கி வந்து என்னென்ன ரேட் இருக்குது எல்லாமே வந்து உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பூண்டு முந்நூறுரூவாய்க்கு போட்டேன், முந்நூறு போட்டாச்சு. இல்லை அதெல்லாம் வேணாம். எவ்வளோ ஜிபே இருக்கா? ஐயோ,
அதான் கேட்டு தான் வாங்கினேன். நீ கேட்காம எதுக்கு வாங்கினேன்? இதா இதா புடி.
மார்க்கெட்டுக்கு வரும்போது காசு கண்டிப்பாக எடுத்து வரணுங்க, இல்லைன்னா இப்படி தான் முழிக்கணும். ஓகே, பூண்டு வாங்கியாச்சு, போகலாம். இப்போ சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு மோர் வந்து இப்போ நம்ம குடிக்க போகிறோம்.
ஓகே என்ன ஓகே குடி. அது எதுக்கு சொல்ற?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஏம்மா என்ன நல்லா இருக்கா?
மிளகா நான் பேசுறது உங்களுக்கு கண்டிப்பா கேட்காது, ஏன்னா சவுண்டா இருக்கு.
ம் கேக் கேக்குது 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 நல்லா பேசு.
கேக்குதா?
பிறவி பைத்தியம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் பர்ச்சேஸ் வந்து இறங்கிட்டோம். இங்கே வந்து ஆப்பிள் வந்து ஒரு கிலோ இரநூறுவாயா இந்த ஆப்பிள், அது இரநூத்தி இருபது ரூபாயா. நம்ம இரநூறுவாயில போதும், சாப்பிட்டா போதும். நான் ஏன் ஃப்ரூட்ஸ் வாங்குறேன் ஒரு கிலோ வாங்குறேன்னா டெய்லியுமே நான் ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்டேன் காலையில். நான் வந்து டயட் வந்து இருந்துட்டு இருக்கேன். அதில் ஏன் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணல அப்படின்னா நான் எதையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணனால தான். பட் இப்போ கொஞ்சம் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ரிசல்ட்லாம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்க கூட வந்து ஷேர் பண்ணேன். ஒரு அஞ்சு கிலோ குறைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன்.
அஞ்சு வருஷமா அஞ்சு கிலோ குறைச்சிக்கிறது.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சரி, பத்து கிலோ குறைச்சிட்டு பண்ணுவேங்க. ரெண்டே மாசத்துல பத்து கிலோ குறைச்சிட்டு நான் உங்களை பண்ணுவேன். இவருக்காகவே இவருக்காகவே நான் வந்து இதை பண்றேங்க.
வளராதடா.
One hour later.
ஒரு வழியா வந்து சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. சரியான வெயிலுங்க, ரொம்ப வந்து டயர்டா இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வைக்க போறேன். ஸோ பாப்பா லீவுங்கனால கொஞ்சம் இடையில சவுண்டு கேட்கும். இப்போ ஓகே, நம்ம எல்லா பாக்ஸ்லயும் வந்து எடுத்து வச்சிடலாம். ஆக்சுவலா வந்து மொத்தமா பில்லு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா, ஒரு கடையில இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் கடையில ஒரு நானூறு ரூபா. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுவா கிட்ட செலவாயிடுச்சு.
ஃப்ரூட்ஸுக்கு மட்டுமே நானூறுரூவா ஆயிடுச்சு.
ஆனா ஆமா ஃப்ரூட்ஸு
ஆனால் காய்கறிக்கு பார்த்தா அவ்வளோ காய்கறி வாங்கி அதுக்கும் நானூறுரூவா தான் இருக்குது.
ஆமா ஃப்ரூட்ஸ் வந்து டெய்லியுமே நான் வந்து ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்றேன்னா, அதனால பாப்பாவுக்கும் வந்து ஃப்ரூட்ஸ் அப்பப்போ கொடுப்போம். அதனால ஃப்ரூட்ஸ் கண்டிப்பா தேவைங்கனால தான் நான் இதை வந்து வாங்கியிருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு என்னடா இவ்வளவா அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நாங்கள் இப்போ நிறையா வந்து காய்கறிகள் அதிகமாக எங்களோட சாப்பாட்டில் வந்து இப்போ நான் சேர்த்துட்டு இருக்கேன். ஓகே, ஸோ அதனால தான் வந்து காய்கறிகள் வந்து நிறையா வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் இது வாங்கியிருக்கேன், கொய்யா கொய்யாக்காய் வேற வாங்கியிருக்கேன். பாப்பா வந்து கொய்யா பழம் நல்லா விரு விரும்பி சாப்பிடுவா.
இது அறுத்தா உள்ள சகப்பாக இருக்குமா?
அதனால சிவப்பு, ஆமா உள்ள சிவப்பா இருக்கிறது.
உள்ள சகப்பாக இருக்குது, அதுதானே
அப்புறம் பப்பாளி, காவெட்டு பப்பாளி.
காவட்டு.
அப்புறம் நெல்லிக்காய் வாங்கியிருக்கேன். டெய்லி வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு வாங்கியிருக்கேன். இங்கே மொச்சப்பயிர் வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன் இல்லையா, அதுல பாதி அம்மா கா ஒரு கால் கிலோ கொடுத்துட்டு நான் கால் கிலோ வச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ஒரு நாள் ஏதாவது கூட்டு பொண்ணி சாப்பிடுவோம். சின்ன வெங்காயத்தை தனியாக ஒரு பையில வாங்கியிருக்கேன். ஏன்னா அந்த காய்கறியோட சேர்த்து வாங்கணும்னு வச்சோடனே அது கொட்டும் போது அப்படியே மெஸ்ஸியாகி அள்ளி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மைக்கேல் மெஸ்ஸியா?
அதனால ஆ ஆ மைக்க மிஷின்.
மைக்கேல் மெஸ்ஸி.
இப்போ வந்து முருங்காய் நிறைய முருங்காய் வர வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையும் என்ன பண்ணிடலாம்னா ரெண்டு ரெண்டா கட் பண்ணி வச்சிருவோம். ஸோ அது பெருக்கி ஓரமா இருக்கட்டும். இந்த இந்த டப்பா இருக்குல்ல, இது வந்து டிமார்ட்ல வாங்கினேன் மக்களே. ஸோ டிமார்ட்ல வாங்கினேன். இது நல்லா பெருசா நல்லா சூப்பரா வந்து ஸ்பேசியஸா வந்து இருக்கு. ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்குமே நல்லா இருக்கு. இது வந்து ஆக்சுவலா அமேசான்ல வாங்கினது. ஆறு வாங்கினேன், ஆனா இப்ப மூணு தான் இருக்கு. ஒண்ணு வந்து மூடி இல்லாம இருக்கு, இன்னொன்னு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள கத்திரிக்காய் இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்ட். இதுல வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா முள்ளங்கி வந்து வச்சுட்டேன். அது இல்லாம கிச்சனுக்குமே சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. குக்கர், சின்ன குக்கர் வந்து இல்லை எங்க வீட்டுல. ரெண்டு பேருக்கு அளவா சமைக்கிறதுனால ரொம்ப பெரிய குக்கரா தான் இருக்கு. ஸோ சின்ன குக்கர் ஒன்று வாங்கணும். அப்புறம் சோறு வடிக்கிறது. இவ்வளோ நாள் நாங்கள் குக்கர்ல தான் சோறாக்கி சாப்பிட்டுட்டு இருந்தோமா, அது ஒரு மாதிரி குக்கர் சாப்பாடு வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கல. வடிச்சு சாப்பிட்ற சாப்பாடு தான் எங்க எப்பயுமே செய்வோம். இங்கே வந்ததுலேருந்து பாத்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு குக்கர்ல ஆக்கிட்டு இருக்கேன்னா அதனால பத்த மாட்டேங்குது. ஸோ அதனால இனிமேல் ஒரு வடிக்கிற சட்டி ஒன்று வாங்கிட்டு அதில் தான் சமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ கேரட்டு முள்ளங்கி வச்சாச்சு. இப்போ இதை என்ன பண்ணிடலான்னா, அந்த சின்னதுல என்ன காய் இதுவா, சொரக்காய்.
உனக்கு முன்னாடி ஒரு காய் இருக்குல்ல, அது என்னது? உனக்கு முன்னாடி. ம் ம்
எப்படி கரெக்டா சொல்லிட்டேனா?
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
ஆக்சுவலா இந்த சொரக்காவுக்கும் பொன்னங்காவுக்கும் எனக்கு நிறைய. நான் என்ன பண்றேன்னா இந்த சொரக்காவை இப்ப நாலா அப்படியே நாலா மூணா கட் பண்ணிக்கலாம்.
சுரக்கா இருக்கு இல்லையா, இது வந்து இவ்வளவும் நாங்கள் சாப்பிட மாட்டோம், கஷ்டம்தான். ஆனால் ரெண்டு தடவை வரும்னு நினைக்கிறேன். ஆனால் சுரக்காய் கண்டிப்பாக சாப்பிடணுங்க. வாரத்துக்கு ஒரு மூணு தடவையாக சுரக்காய் வந்து எடுத்துக்கணுமா. அப்போ தான் வந்து அந்த உடம்புல நீர் சத்தெல்லாம் அதிகமாகி உடம்பு வந்து வெயிட் போடுறது எல்லாமே வந்து குறையுமா. ஸோ இந்த மாதிரி நீர் காய்கள் அடிக்கடி சாப்பிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது வெயிட் லாஸ்ல இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கணும். அதே மாதிரி நாட்டு காய்கறிகள் வந்து மோஸ்ட்லி அதிகமாக சாப்பிட சொல்றாங்க. இந்த மாதிரி சொரக்காய், புடலங்காய், சவு சவு, அப்புறம் வந்து பீர்க்கங்காய், அதெல்லாம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதான். ஸோ இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் வந்து அதிகமாக சாப்பிடணுமா. இந்த டப்பா வந்து பத்தலை, ஸோ இந்த பெரிய டப்பாவில் மாற்றிடலாம். ஸோ மேடம் வந்து வரிசையாக ரைம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் டு ஃபைவ் வரைக்கும் எழுதுறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு தெரியுமாங்க. இந்த வயசுல வந்து ஆஹ் கோடி கணக்குல எழுதுவீங்க.
ஏய், நான்லாம் கோடிக்கணக்கில் எழுதுவேன்.
போட்டனா அடப்பு திருச்சு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அன்னைக்கு உட்காந்து ஃபைவ் வரைக்கும் எழுதுது. எனக்கு அப்படியே ஆச்சரியமா போயிடுச்சு.
ஏன் பிள்ளை இல்லை.
இதுல ஒன்னும் குறைச்சல.
ஆஹ் ஒரு பிள்ளை இவரு எல்கேஜி படிக்கும் போது காஜா போட போனாரு. இவரு பிள்ளையா
ஏய், ஒன்றாம் கிளாஸ்.
ஆஹ் ஒன்னாம் கிளாஸ்ல இவரு இவரு இவர் ஆக்சுவலா என்ன பண்ணிருக்காருன்னா, ஒன்னாவது படிக்கும் போது மாமனார் என்ன பண்ணிருக்காரு, ஸ்கூல்ல கொண்டு போய் சரி படிப்பா அப்படின்னு சொல்லி ஸ்கூல்ல கொண்டு போய் இறக்கி விட்டுருக்காரு.
வரலாறை மாற்றி பேசாத. ஒன்றாம் கிளாஸ். ஏன் மாமனாரா?
என்னோட மாமனார், ஓகேவா, அவர் அப்பா உடனே இறக்கி விட்டுருக்காரு.
உன்னோட மாமனார், எங்கள் அப்பா.
இவரு என்ன பண்ணிருக்காரு, அவர் இறக்கி விட்ட நிமிஷத்துல இவரு இப்படியே அவர் கிளம்புன உடனே பின்னாடி கூடி செவுரேறி குதிச்சு அங்க ஒரு டெய்லர் கடையில போய் காஜா போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
டெய்லி வந்து எங்க அத்தை வந்து என்னடா மகன் வந்து காலையில போகும்போது சட்டையெல்லாம் நல்லா நீட்டா போட்டு போறானே, வரும்போது பார்த்தா ஒரு மாதிரி அழுக்கா வருது, என்னன்னே தெரியாம முழிச்சுட்டே இருந்திருக்காங்க. அப்பதான் வந்து சரி ஒரு நாள் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்ப வந்திருக்காரு. பார்த்தா கிளாஸ்ல வந்து ஆள் இல்ல. மாட்டினாரு. எங்கடா போயிருப்பான் அப்படின்னு தேடிட்டே இருக்க பார்த்தா சார் வந்து டெய்லர் கடையில உட்காந்து காஜா போட்டுக்கிட்டு இருக்காரு. கூட்டிட்டு வந்து மாமனார் தலையில கட்டி தூக்க விட்டாராம். அந்த மாதிரிலாம் வந்து சார் பண்ணிருக்காரு. ஸ்கூலுக்கு போக மாட்டே எல்லாம் அழுவாங்க. ஆனா இவர் அந்த வயசுலயே வந்து இவரை கிரிமினலா இருந்திருக்காரு பாருங்க.
போக மாட்டேன்னு சொன்னாத்தான் எங்க திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க. இந்த மாதிரி ஏதாவது இற இறக்க புடக்க ஏதாவது செஞ்சு தப்பிச்சாதான் உண்டு.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
அந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிருக்காரு.
பட் அது அப்படியே காஜா போட போய் விட்டுருந்தா கெட்ட பழக்க வழக்கங்கள் இந்த மாதிரிலாம் நிறையா வந்திருக்கும், கெட்டு போயிருப்பேன். வாழ்க்கையில் முன்னேறுன்ற எண்ணமே இருந்திருக்காது.
கரெக்ட்.
படித்தேன், இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வேலையை படித்த படிப்புக்கான வேலை இருக்குது. அடுத்தடுத்து யூடியூப் பண்ணுறோம், இந்த இன்றைக்கி உள்ள டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறோம். ஸோ எல்லோரும் படிங்க. கல்வி மட்டும்தான் நம்மளை உயர்த்தும், நம்மளை வேற ஒரு நிலைமைக்கு கொண்டு போகும், மற்ற எதுவுமே கொண்டு போகாது.
கண்டிப்பா படிப்பு தான் முக்கியம். அதுதான் நம்மளுக்கு வந்து அறிவை கொடுக்கும். ஓகே, ஸோ காலிஃப்ளவர் வந்து இதில் ஸ்டோர் பண்ணிக்குவோம். நான் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து
காலிஃப்ளவருக்கு இங்கிலீஷில் என்ன?
காலிஃப்ளவர் தான் இங்கிலீஷில்.
தமிழில் காலிஃப்ளவருக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
போதும்டா.
முட்டைக்கோசு
முட்டைக்கோசு வந்து கேபேஜ்.
கார்பேஜா
கேபேஜுங்க, கார்பேஜ்னா குப்பை.
கேபேஜா?
கேபேஜ்.
இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா?
அப்பயே சொன்னேன் படிக்கிறா படிக்கிறான்னு. பட் நான் ஒரு ரைமிங்காக தான் சொன்னேன், கேபேஜின்னு எனக்கும் தெரியும்.
அட பேயில போவான்.
கிளவி மாதிரி உட்காந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இதை முட்டைக்கோஸ் இதை வச்சிடலாம்.
எனக்கு இப்போ இல்லையா இருந்துச்சுல்ல,
எனக்கு இப்போது டயர்டாக இருக்குது, தூங்கணும் போல் இருக்குது ஆக்சுவலாக.
யாருக்கு
எனக்கு தான்
இருக்கு இருக்கு.
இந்த மாதிரி தனித்தனியாக பாக்ஸ் போட்டு ஸ்டோர் பண்ணும் போது உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வந்து அந்த காயை மட்டும் எடுத்துட்டு இது பண்ணலாம். ஒரே காயை ரெண்டு இதில் போடுறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
வேணாம்னா தூக்கி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
தேவையில்லாத வேலை பார்த்துக்கிருக்க போயிரும் அம்மா.
எங்கள் வீட்டு நாய்க்குட்டி எப்படி படுத்துருக்குன்னு பாருங்க. டடன் டடன் டடன். ஏ எமி, என்ன என்ன மதிய நேரம் அசந்து தூங்குறிய, கையை காலெல்லாம் மடக்கிக்கிட்டு.
ஓடாம இரு.
ஓய் ஏ எமி, அட போங்கடா அப்படின்னு திரும்பி படுத்துருச்சு.
நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
ஈ இங்கே பாருங்க, இந்த தக்காளியில் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு. ஒரு வேளை பாம்பு கடிச்சிருக்குமோ?
ம், பாம்பு கடிச்சிருக்கு.
நார மூதேவி.
ஐயோ ஐயோ,
பாம்பு விஷம் நம்ம ரத்தத்தில் ஏறினா மட்டும்தான் சாவும்.
இந்த தக்காளிலாம் ரொம்ப கொல கொலன்னு இருக்கு. பார்த்தா எடுத்தேன், எப்படி கொல கொலன்னு ஆச்சுன்னு தெரியல.
அதை அப்படியே நாளைக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்க.
செத்த செவடால இருக்க மாட்டீங்களா?
ஓகே, ஸோ ஓரளவுக்கு ஓரளவுக்கு எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறது தான். இந்த ஃப்ரூட்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து ஃப்ரூட்ஸில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையை வந்து நல்லா அலசிட்டு கொஞ்சம் வெளியில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் உருவி போட்டுருவேன். இந்த கொத்தமல்லி வந்து அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். நான் யூஸ் பண்ணும் போது வந்து கழுவிக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், அப்படி தான் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து எங்களோட காய்கறிகள்.
இப்படி தான் அங்கே வந்து காய்கறி வாங்குவோம், இப்படி தான் வந்து பழம்லாம் வந்து வாங்குவோம். மேக்ஸிமம் வந்து எல்லாருமே இப்படி தான் பண்ணுவீங்க. அதாவது வீக்லி மீல் பிளான் வந்து போட்டு அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன காயெல்லாம் வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வந்து எப்பயும் நான் வாங்குவேன். ஸோ நீங்கள் என்னென்ன மாதிரி பிளான் பண்ணுவீங்க? நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களோட மீல் மெனு என்ன, அதாவது என்னென்னலாம் சமைக்கலான்ற பிளான்ல இருக்கீங்க, என்ன பொரியல் என்ன குழம்பு பண்ண போறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வாரத்துக்கு நான் அதை அப்படியே வந்து சுட்டுக்குவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது, என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு மண்டையை பிச்சுட்டு இருக்கணும். மற்றவங்களுக்கும் அந்த யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து அந்த விஷயங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி அதை கமெண்ட் பண்ணும்போது வீக்லி மெனுல நம்ம அந்த இதை அந்த டிஷ்ஷு புதுசாக இருக்கே, நம்ம ட்ரை பண்ணலாமே, நம்மளும் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணுவோம். ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.